ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து என் இனிய உறவுகளுக்கும் இன்று தைப்பூச நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். நேற்று நைட்டு வந்து பத்து மணிக்கு பிரதோஷம் முடிஞ்சாப்புல பத்து மணிக்கு கோயிலை விட்டு கிளம்புனோம். பத்து மணிக்கு கிளம்பிட்டு நடந்தோம் பாத யாத்திரை. நேற்று நைட்டு பத்து மணிக்கு கிளம்புனோம். கிளம்பி நடந்துக்கிட்டே இருந்தோம். ரோட்டு நடுவே எல்லாருமே சாப்பாடு, டீ, தண்ணி சப்ளைலாம் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் அதில் கலந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு நடந்து போனோம். நடந்து போயிட்டு ஒரு மூன்றரை மணி இருக்கும் சிவன் மலை போய் சேர்ந்தோம். அப்புறம் மூன்றரை மணிக்கு மேலே டீ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம், உட்காந்துருந்தோம். பாலாஜி பேக்கரியில் உட்காந்துருந்தோம். உட்காந்துட்டு அப்படியே என்ன பண்ணோன்னா அப்படியே போயிட்டு அப்புறம் எல்லோரும் கிளம்பிட்டோம். கிளம்பி போய் மலையில் நடக்க போய் போய் மலை ஏறினோம். பயங்கரமான கஷ்டமாக இருந்துச்சு. பழனி மலையில் நான் அடிக்கடி போய் போய் வருவேன். ஆனால் பழனி மலை எனக்கு வந்து படி வந்து எனக்கு கஷ்டமாக தெரியலை. ஆனால் வந்து சிவன் மலையில் வந்து படி கஷ்டமாக தெரிஞ்சிச்சு. இதோட நாங்கள் ரெண்டாவது டைம், ஏற்கனவே ஒரு டைம் நான் போயிருக்கேன். இப்போ வந்து இந்த பாத யாத்திரையாக போயிருக்கோம். அதில் வந்து நடந்து படி ஏறத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எனக்கு மூச்சு விட முடியலை, ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இருந்தாலும் போயிட்டு மேலே ஏறி போனோம். போயிட்டு மேலே ஏறி போனதுக்கு பலன், நடந்து போனதுக்கான பாத யாத்திரைக்கான பலன். போயிட்டு முருகனை பார்த்ததுமே அம்சமான தரிசனம், அழகான தரிசனம். அன்றைக்கி அழகாக இருந்தார் முருகன். பார்த்து சாமி கும்பிட்டுட்டு கே வந்துட்டோம். அவர் அப்புறம் எங்கள் எங்களோட எங்களோட வந்தவங்க வந்து எங்கள் கூட்டிகிட்டு போன தலைவர் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு வண்டி பிடிச்சாங்க. வண்டி பிடிச்சி நேராக கொண்டாந்து விட்டுட்டாங்க. எங்கள் கோயிலில் எங்கேருந்து ஆனால் நடந்தோமோ அங்கேயே கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து காலெல்லாம் வலி தாங்கலை. ரொம்ப நாளாவது நடந்துடலாம், கால் வலி தாங்கலையா சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து படுத்தேன். ரெண்டு நாளாக வீடியோ போட முடியலை. நேற்று வந்து பிரதோஷம், கம்பெனிக்கு போயிட்டு பிரதோஷம் வந்து பிரதோஷத்தில் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாத யாத்திரையாக நடந்துட்டோம். அப்புறம் முந்தா நாள் வந்து வேலை ரொம்ப அர்ஜென்ட்டு போட முடியலை. சரி இன்றைக்கினாலும் உங்களை பார்த்துடலாம். ஏன்னா நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், ஜான் ஏறினா முழம் வழுக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஜான் ஏறினா முழம் வழுக்கிறது இல்லை, எனக்கு ஜான் ஏறினா ஒரு ரெண்டு மீட்டரே வழுக்கும். அந்த மாதிரி என்னோட ராசிக்காரினா, பயங்கரமான ராசிக்காரினா அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டுடலாம், நாளைக்கு போட முடியுதோ என்னமோ, உடம்பு வேறு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சி தான் சரி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுருவோம் ஆசை வீடியோ போட வந்துட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முருகனருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும், எனக்கும் கிடைக்கட்டும். எல்லாரும் நல்லாயிருப்போம். நீங்கள் நல்லா இருங்க, நானும் நல்லா இருக்கேன். சரிங்களா? எல்லாரும் என்னை நல்லா இருன்னு சொல்லி வாழ்த்துங்க, அது போதும். யாருமே என்னை பாவின்னு திட்டினதில்லை. ஆனால் வாழ்க்கையில் நான் நல்லா இருந்ததும் இல்லை. யார் ஒருத்தரை திட்டுறாங்களோ அவங்க தான் நல்லா இருக்காங்க. நல்லவங்கன்னு பேர் வாங்குறவங்க எங்கேயுமே நல்லா இல்லை. சரிங்க, ஓகே, பாய்ங்க.